நம்முடைய தமிழக வரலாற்றில் மறக்க இயலாத, இந்திய வரலாற்றில் மறக்க இயலாத துயரமான சம்பவம் நடந்த நாள் இது. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பிறகு துப்பாக்கி சூட்டில் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டது thoothukudi Sterlite போராட்டத்தில் தான்.
Sterlite போராட்டத்தில் மே இருபத்தி ரெண்டு பதினைந்து பேரை அநியாயமாக சுட்டுக் கொன்ற நினைவு நாள் இது. இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமானது.
என்ன உங்களுக்கு நாங்கள் வந்து பொண்டாட்டி பிள்ளையோட ஆயுதம் இல்லாமல் நாங்கள் வரோம். நாங்கள் ஆயுதத்தில் ஆயுதம் இல்லாமல் யுத்தத்துக்கு ஏன் வர்றோம்? ஆயுதம் இல்லாமல் ஏன் வர்றோம்? எங்களுக்கு உரிமை நாங்கள் கேட்க வர்றோம். எங்கள் உரிமை தட்டி பறிக்க நீ யாரு? நீ யாரு? மட்டை வச்சிருக்கம்மா, கற்கள் வச்சிருக்கம்மா, லத்தி வச்சிருக்கம்மா, துப்பாக்கி வச்சிருக்கம்மா, இதெல்லாம் கொண்டு வர யாரு? நீ தானே வச்சிருக்க. அப்போ மக்களை வந்து சீன்ற யாரு? நீ தான் சீன்ற. அட போலீஸ்காரன் எங்ககிட்ட எங்ககிட்ட தான்டா நீங்கள் வந்து இருக்கீங்க. வந்து நான் என் வாழ்க்கை என் பொண்டாட்டி பிள்ளைக்காக இல்லை, உன் பொண்டாட்டி பிள்ளைங்க அதே நிலைமை தான்டா.
இது ஒரு வெல் பிளான்ட் மர்டர். ஏனென்றால் மிக அதிநவீன துப்பாக்கிகளால் தெளிவாக மக்களை சுட்டுக் கொன்றார்கள். கையில் அடையாளங்களை வைத்துக்கொண்டு யாரெல்லாம் இன்னும் போராட்டங்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களை குறிவைத்து இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது.
சும்மா போனவங்கள வந்து சுட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே பேசிகிட்டு இருந்தோம். திரேஸ்புரத்தில் வச்சு பேசிகிட்டு இருக்கும்போது போலீஸ்காரங்க அந்த டைமில் வந்து எந்த வித ப்ரொடெக்ஷனும் கொடுக்காம கண்மூடித்தனமாக சுட்டாங்க. அந்த சுட்டதில் ஜான்சிங்கிற பெண்மணிக்கு வந்து தலையில் ப அடித்து ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க.
பேரணியில் அங்கே அவ்வளோ பிரச்சனை நடந்தது வாங்குச்சுங்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் முடிஞ்சு வந்து நாளை காலுக்கு பண்ணின விஷயம் தான் இது.
எங்கண்ணா, எந்த இடத்துல?
என்ன உங்களுக்கு?
இவன் மதியத்துக்கு மேலே ஒரு மூணு மணி மூணு மணி ஆறு மணி இருக்கும். இங்கே வந்துக்கிட்டு தெருவில் வந்து திரேஸ்புரத்துக்குள்ள வந்துக்கிட்டு இவன் வந்துட்டு என் மகா என் தங்கச்சி வந்துக்கிட்டு என் மக வீட்டுக்கு மீன் கொண்டு போனவ. மீன் கொண்டு போய் அங்கேருந்து ஆளுக்கு ஷூட்டிங் பண்ணுறேன் ஷூட்டிங் பண்ணுறேன் ஆளுக்கு அப்புறம் உடங்கி இவளும் அந்த ஆளுக்கூட ஓடி மீன் கொண்டு போயிட்டு திரும்பி வந்தவ. திரும்பி வந்து வந்துட்டு ஒரு பையனை சுடுறான்னு சொல்லி இவன் வந்துட்டு அதில் நின்று பிராக் பார்த்துருக்கா. பிராக் பார்த்து இவன் வந்து வந்தவரை இவளையும் இவளையும் சுட்டு ஷூட்டிங் பண்ணி கீழே போட்டுட்டாங்க. போட்டுட்டு ஒரு தார்பாயில சுற்றி வண்டியில் தூக்கி போட்டுட்டாங்க. நான் பக்கத்தில் நின்று என்னை வந்து என்ன எனக்கு ஷூட் பண்ணாங்க. எனக்கு எனக்கு என் தங்கச்சின்னு சொல்லி எனக்கு தெரியாது.
மூளை தெருவுல கிடக்கு, மண்டை ஓடு தெருவுல கிடக்கு, பாடி மட்டும் இங்கிட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்படி நீங்களே ஒரு பேர் வைக்கலன்ட்டு சிஸ்டர்ஸ்க்கே பதட்டம்.
ஸ்பாட்டில் அப்போ அந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போதே ஒரு இருபது பதினஞ்சு இருபது தண்ணி வாட்டர் பாக்கெட் மூட வச்சுருந்தேன் நான். ரெண்டு ஹவர் இருந்தேன். ரெண்டு ஹவருக்குள்ளே எல்லாமே ஃபயரிங்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. லாஸ்ட்டாக வரும்போது கூட கடைசியாக ஒரு பையனை அந்த குவார்டர்ஸ் வாசல் வச்சு ஷூட் பண்ணாங்க. அது கூட எங்கள் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் வந்து ஆம்புலன்ஸ் தான் அதை வெக்கட் பண்ணி கொண்டு போனாங்க.
எல்லோரும் பத்திரிகையில் என்ன போட்டார்கள் என்றால், கலெக்டர் அலுவலகத்தில் மக்கள் புகுந்து வன்முறையில் ஈடுபட்டார்கள், எனவே வேறு வழியின்றி சுடப்பட்டார்கள். இதை எதிர்த்து அப்பொழுதே மனித உரிமை அமைப்புகளும் மக்களும் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்தார்கள். ஸ்டெர்லைட்டுடைய அடியாட்களும் காவல்துறை அதிகாரிகளும் சேர்ந்து வாகனங்களுக்கும் அரசாங்க பொருட்களுக்கும் அவர்களே சேதம் விளைவித்துக் கொண்டு அதற்கு பிறகு மக்களை துப்பாக்கியால் சுட்டார்கள். இதான் நடந்தது.
நாங்கள் போராட்டத்துக்கு குடும்பத்தோட தான் கலந்துக்கிட்டோம். இந்த பையன், நான், இவங்க எல்லாருமே போராட்டத்துக்கு வந்தவங்க தான். நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக போகிறவங்க வந்து கலவரத்தை உண்டாக்கணும்னு நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் சுட மாட்டாங்கன்னு தான் நினச்சோம். மக்களை எப்படி சுடுவாங்க, கண்ணீர் போகுண்டு வீசுவாங்க, அப்படி இல்லைன்னா அடி லத்தி சார்ஜ் கொடுப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்ல பள்ளம் இருக்குது தெரியுமா? அந்த பள்ளத்துக்குள்ள ஏழடி பள்ளம் இருக்கு. அந்த பள்ளத்துக்குள்ள இவங்க முதல்ல குடு குதிச்சுட்டாங்க. குதிச்சுட்டு நீயும் குதினாங்க. நான் எப்படி தான் குதிச்சேன்னு எனக்கே தெரியாது. நானும் அதுக்குள்ள குதிச்சிட்டேன். குதிச்சுட்டு அப்படியே தரையோட தரையா படுத்துட்டோம். ஆஹ் எல்லாத்தையும் சுட்டு போட்டாங்க. அவங்களெல்லாம் ஆம்புலன்ஸ் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கையில ஒரு ஒரு ரெண்டு போலீஸ் எங்களை பார்த்தாங்க. ரெண்டு போலீஸ் பார்த்தவங்க கீழே இறங்கிட்டாங்க. இங்கே ஏழை படுத்து கிடக்கீங்க, உங்களை இன்னும் சுடாமையா விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்பால அடிச்சாங்க. என்னைய தான் முதல்ல அடிச்சாங்க. என்னைய இந்த தொடையில ரெண்டு அடி அடிச்சாங்க. என்னைய அடிச்சோடனே இவங்க பொம்பளைங்களை அடிக்கீங்களே, என் ஒய்ஃப் எதுக்கு அடிக்கீங்க, நாங்க தான் ஒளிஞ்சு தானே இருக்கோம், உயிருக்கு பயந்து போய் ஒரு ஓரமா இருக்கோம்னா நீங்க அடிக்க கூடாதுல்ல அப்படின்னு இவங்க கேட்டாங்க. நீ என்ன திமிரு எடுத்து பேசுறியன்னு சொல்லி இவங்கள அடிச்சாங்க. இவங்கள வலது சைடு ஃபுல்லாவே அடிச்சு தாக்குனாங்க. மேல இருந்து ரெண்டு போலீஸ் வந்து பெரிய இவ்வளவு பெரிய கல்லு பெரிய கல்லை தூக்கி அவங்க ஷோல்டர்ல போட்டாங்க.
உள்ள போக விட்டு வர்ற விட்டு வஞ்சகமா இருந்து திட்டம் போட்டு சதி பண்ணி மக்களை உள்ள வச்சு எப்படியா சுட்டு பொசுக்குன்னு அவங்களுடைய குறிக்கோள். எதுனா நூறு நாள் இவங்க போராடுறாங்க, இல்ல இவங்க எப்படியாவது நம்ம இவங்களை இல்லாம ஆக்கிறணும், ஒரு பயத்தை உண்டாக்கணும், அப்படிங்கிற பழி வாங்குற ஒரு குணத்தால தான் வெறி கொண்டு போய் தான் அன்னைக்கு அவங்க எல்லாம் செஞ்சாங்க ஐயா. உள்ள நான் அதில் வா வெளியே தான் நிற்கேன்னு சுடும்போது என் மகளை தான் சுட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் எனக்கு என் மகளை சுட்ட கதை தெரியும். அது வரைக்கும் தெரியாது. ஆனால் நான் ஷூட்டிங் நடக்கும்போது பக்கத்தில் தான் நிற்கேன். ஆறு மாதம் குழந்தைய வச்சு நான் நிற்கேன்.
இவகிட்ட வச்சுதான் தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா இவ பார்க்க இல்லை, நம்ம பிள்ளைன்னு சொல்லி.
ஆம்புலன்ஸ்லேயே தூக்கிட்டு போகிறாங்க. என் மகன்னு எனக்கு தெரியாது. கரெக்டாக
என்ன இருக்கு இல்லையா, இந்த சைடு இந்த சைடு உள்ள சதை இல்லையா, இப்படி சுட்டு பிள்ளைக்கு இப்படியே சதையை பிச்சுட்டு போயிட்டு மூக்குல இருந்து சவ்வு மாதிரி வெளியே வந்துட்டு இந்த நாக்கு வெளியே தொங்கிட்டு அந்த அளவுக்கு கொடூரமா சுட்டிருக்காங்க.
இப்படி இப்படி சுட்டோம், இப்படி இப்படி.
கண்ணீர் புகையை தாண்டி போகும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா எதிர்பாராத ஒன்று நடந்ததுக்கு பிறகு சரி இதையும் நம்ம தாண்டி போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் நான் ஸ்னோலின் எல்லாரும் என்ன செஞ்சிட்டோம்னா கோஷம் போட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம போராடுவோம் போராடுவோம் இறுதி வரையும் போராடுவோம் அந்த மாதிரி கோஷம் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி இன்னைக்கு கிடச்சிரும், இருபத்தி ரெண்டாந்தேதி நைட்டுக்குள்ளே கலெக்டர் சொல்லிடுவார், மூட உத்தரவு விட்டுருவாங்க இந்த கூட்டத்தை பார்த்து, அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் நம்மளுக்கு ரிசல்ட் கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஜாலியாக போனோம். அப்புறம் ஸ்னோலினெல்லாம் ஓடி வந்தோம். கலெக்டர் ஆஃபீஸ் ஸ்டார்டிங் வாசலில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. அந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஃபினோலிங்கிற பொண்ணு தட்டி விழுந்துட்டா. நெஞ்சுக்கு அப்புறம் உளையும் அவளுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, வெட்டு ஒரு மாதிரி வந்துட்டு. நான் கீழே குனி அவளை கீழே விழு குனிஞ்சேன். இவன் என் பின்னாடி பிடிச்சிருந்தா இவளை இழுத்து நான் வெளியே விட்டுட்டேன். இவ ஓடிட்டா. கீழே குனிஞ்ச உடனே அந்த பொண்ணு அடுத்த டொப்புன்னு விழுந்துட்டு. அப்போ எதுக்குடா அடுத்து அவ விழுறான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு வந்துட்டேன். ரத்தம் பிளட்டெல்லாம் வந்துருச்சு. பார்த்துட்டு வந்துட்டு இவளை தூக்கிட்டேன். ஏன்னா அவள் எப்படி தூக்கிட்டு வந்துருவாங்கன்னு தெரியும். இவளை ஒத்த கையால் இழுத்துக்கிட்டு இருக்கேன். போலீஸ்க வந்து என்னை டப்பு அவர் ஒரு அடி அடிச்சிட்டாரு டப்புன்னு. அந்த பிள்ளைய நான் அதுக்கப்புறம் மார்ச்சோடியில் போய் நான் தான் ஃபோட்டோ எடுத்து எல்லாத்துக்கும் அனுப்புனேன். ஏன்னா இப்போ நான் அந்த பொண்ணை ஃபோட்டோ எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு பத்தோட பையனோட காணாமல் போயிருக்கும் அந்த பொண்ணு.
இப்போ அந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ள வண்டிலாம் எரிஞ்சிருந்தது இல்லையா? நீங்கள் உள்ளே போகும்போதே எரிஞ்சிருந்துச்சா? அதுக்கப்புறம் தான்?
ஆமாம், உள்ளே போகும்போதே எரிஞ்சிருந்துச்சு, எரிஞ்சிக்கிட்டு இருக்கு.
இல்லை, நீங்கள் வெளியே இருந்து பார்க்கும்போதே அதுக்கான புகைலாம் இருந்துச்சா?
ஆ இருந்துச்சு.
நீங்கள்
ஆனால் நம்ம உண்மை மக்களை பழி சாட்டுறாங்க, அவங்க தான் எரிச்சு விட்டாங்க, அதனால தான் நாங்கள் ஷூட்டிங் முடித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
கலெக்டர் ம்.
ஆனால் அவங்க தான் எரிச்சு விட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணமே இந்த காவல்துறையும் உளவு உளவுத்துறையும் தான். மக்களை இப்படி கா காக்கா சுட்ட மாதிரி சுட்டு போட்டுட்டு.
போலீஸ்காரங்க சுட்டதே தெரியாது. பக்கத்தில் நின்ன ஒரு தாத்தா, ஒரு வெள்ளை வேட்டி சட்டை போட்டு ஒரு தாத்தா நின்னார். அவங்கள சுட்டாங்க, இதயத்துலையும் தலையிலையும் சுட்டாங்க. அவங்கள தூக்க போனவங்க, ஆமாம், பக்கத்தில் இருந்தேன்.
நீங்க பக்கத்துல இருந்தீங்க.
சுட்டோடனே இன்னொருத்தங்க வந்து அவங்கள தூக்க, நானும் தூக்க போகணுன்னு நினச்சேன். அதுக்குள்ளே இன்னொருத்தவங்க வந்தாங்க, அவங்களையும் சுட்டுட்டாங்க. அவங்களும் ஸ்பாட் அவுட்டு தான். அங்கே கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட ஒரு லைட் ஒன்று இருக்குது. அங்கே மேலே சிசிடி கேமரா ஒன்று உண்டு. அதை மேலே ஏறி அதை அப்படியே தலைகீழ மாற்றி வச்சுட்டாங்க.
மாற்றி வச்சுட்டு இறங்கிட்டாங்க. அது போலீஸுக்குன்னு யாருன்னு தெரியும். ஆனால் வெள்ளை வெள்ளை கலர் சட்டை, கருப்பு கலர் ஃபேண்ட்டு போட்டு மேலே ஏறினாங்க.
இது எல்லாமே திட்டமிட்டு நடந்தது. இது எல்லாமே வந்து அரசுக்கு ஆதரவாக, ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாக நடத்தப்பட்டது. எனவே இதில் எந்த விதமான நியாயமும் கிடைக்காது என்று தெரியும். ஆனால் கார்ப்பரேட்டுகளும் முதலாளிகளும் நினைக்கும்படியாக மக்கள் யாரும் பயப்படவில்லை. இன்னும் அதே போராட்ட குணத்தில் தான் இருக்கிறார்கள்.
அரசியல் வந்து வியாபார சந்தை கிடையாது. முதலீடு போடுறான், முதலீடு எடுக்கான். அப்ப எப்படி மக்களுக்கு செய்வான் செய்வான்னு கேட்க எவனும் காசு வாங்காத, காசு மட்டும் வாங்குறியா?
ஒருத்தன் செய்ய மாட்டான். இந்த போலீசார இப்ப நாங்க இல்லாட்டா போலீசார் என்ன இருக்கு உங்களுக்கு?
அந்த வாயு என்றைக்கு திறந்து விட்டாங்களோ அன்னைக்கே இருந்து நிறையா மக்களுக்கு, சின்ன பிள்ளை, இப்போ உள்ள பிள்ளை, அஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு முதுகு தண்டில் கேன்சரு. அது நாங்கள் தான் பாவம் செய்தோம். சின்ன குழந்தை என்ன பாவம் செய்துச்சு? இந்த மாதிரி இதாக்கிருக்கு. குழந்தைகள் ஒரு சில பார்த்தா கண்ணில் கேன்சர், ஒரு சில பிள்ளைகளுக்கு பார்த்தா தொடையில் ப்ளட் கேன்சரு. இப்படியா நிறைய மக்கள் இந்த ஏரியாவில் நாலஞ்சு உயிர் போயிட்டு. எங்கள் உயிர் போனாலும் எங்கள் பிள்ளைய உயிராவது தக்க இருக்கும்ல, அதுக்காக தானே நாங்கள் போராடினோம். கொக்கு சுட்ட மாதிரியும் ஒரு மான் சுட்டாலே எவ்வளோ இது பேட்டி கொடுக்க, போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி போடுறாங்க, கோர்ட்டு உத்தரவு கொடுக்குது. அப்போ இப்படி மனுஷனை சுட்டதுக்கு என்ன இது இருக்குது அத்தாட்சி?
எல்லாரும் அவங்க தான் போலீஸ்காரங்க தான் ஃபஸ்ட்டு அடிச்சதுனால தான் எல்லாரும் அவங்க தான்.
ம்.
அதனால தான் ஒரு அண்ணனை ஃபஸ்ட்டு சுட்டு காலில் சுட்டு கொன்னுட்டாங்க. அடுத்ததான் அந்த அக்காவை கொன்னாங்க.
உங்களுக்கெல்லாம் பயமா இருந்துச்சா வீட்டுக்குள்ள இருக்கும்போது?
ஆமாம், போலீஸ் மூணு வேன்ல போனாங்க.
ம்.
அதை பார்த்தா இங்க கொஞ்சம் பேர் இங்க இனிக்கா நகர்ல, அங்கிட்டு இனிக்கா நகருக்கு, அங்க அங்கிட்டு கொஞ்சம் பேர் போனாங்க.
ம்.
இங்கிட்டு லைன் ஸ்டோன் பக்கத்துல கொஞ்சம் பேர் போலீஸ் போனாங்க. நாங்களும் பயந்துட்டு இருந்தோம்.
நான் வந்து நடக்க முடியாதவங்க தான், ஹேண்டிகேப் தான். என் சின்ன பிள்ளையெல்லாம் நான் அந்த போராட்டத்துக்கு கூட்டு போனேன். என் பிள்ளைய கூட நான் அந்த இட கூட்டத்தில் தவற விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் என் பிள்ளைய கொண்டு கூட்டு வந்தாங்க. கண்ணி வெடிலாம் போட்டாங்க. உயிர் தப்பி தான் நாங்கள் இங்கே வந்தோம். நம்ம வா நம்ம சன்னதி வாழணும், என்னால் என் மாப்பிள்ளைலாம் இனி போகக்கூடாதான் என்னைய அடித்தாங்க. இருந்தாலும் எனக்கு தெரியாமல் என் மாப்பிள்ளை போயிட்டாங்க. எங்கள் மாப்பிள்ளை போகல, சரி நம்மளாவது போகணுன்னு தான் நானும் போனேன். நம்ம எனக்கு அப்புறம் என் பிள்ளைகள் சந்ததியெல்லாம் வாழணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டோம். ஆனால் இப்படி உயிர் சேதம் வரும்னு நாங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்கல.
சம்பவம் நடக்கும்போது எங்க இருந்தீங்க? அந்த
சம்பவம் நடக்கும்போது ஒரு அரை கிலோமீட்டர் துப்பாக்கி சூடு அரை கிலோமீட்டர் நாங்கள் போகும்போது இந்த மாடு குறுக்க வந்து நிறைய பேர் காயம். அது ஜிஹெச் முன்னாடி வச்சு போலீஸுக்கும் பொதுமக்களுக்கும் சண்டை நடந்துச்சு.
ஆ.
அந்த டைம் மாடு மிரண்டு வந்து ஒரு ஆறு பேரை முட்டி தூக்கிட்டு இந்த போராட்டத்தை யார் யார் முன்னாடி நின்னாங்களோ அவங்க ஏற்கனவே லிஸ்ட் எடுத்து வச்சு தான் சுட்டிருக்காங்க. ஆமாம், அந்த மணிராஜன் பையன் சுட்டு அந்த சுட்டவனுக்கு அவனுக்கு ஏற்கனவே தகராறு உண்டு. அது கூட பத்திரிக்கையில் வந்திருக்கு. இங்கேயே மண்டை உடஞ்சவங்க நிறையா, அதாவது ஜிஹெச் போனால் கேஸ் ஆகும் அப்படின்ட்டு தனியார் ஆஸ்பத்திரி பார்த்துட்டு இருந்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
போலீஸ்காரன் எல்லாரையும் ஓட விட்டான். ஓட விட்டு சுட ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
அதுல தான் எனக்கு
உங்க கால்ல எடுத்துட்டான். புல்லட் இருந்துச்சா இல்ல ரப்பர் புல்லட்டா?
இல்லை, அடிச்ச ஸ்பீட்ல இதுல அடிச்சு இங்கிட்டு கூடி வெளியே வந்து, இதுல அடிச்சு இப்படி கூடி வெளியே வந்துட்டு அடிச்ச ஸ்பீடு.
எந்த இடத்துல? உங்க கால்லயா?
அந்த ஏப்ரல் மாசத்துல மட்டும் வாரத்துல ஒரு சாவு, அடுத்தடுத்து அடுத்தடுத்த வாரம் ஒரு ஒரு சாவு வந்துச்சு. நாங்க போன மட்டும் அன்னைக்கு தருணத்துல ஒரு சாவு. இது எங்க தூத்துக்குடிக்கு மட்டும் இல்ல, இந்த இடத்துல வேற இடத்துல கூட வைப்பான். வைக்க விடாதீங்க, இது கடைசி உயிரா எங்க உயிரா மட்டும் இருந்துட்டு போயிட்டு போகுதுன்னு நாங்க சொல்றோம். வச்ச செயலுமே அந்த பதிமூணு பேரோட ரத்தத்தை கலந்து வச்சிருக்கோம் அதுல.
தூத்துக்குடி மக்களுக்கு எதிரான இந்த மாபெரும் அநீதியை நிகழ்த்திய அதிமுக அராஜக ஆட்சியை மக்கள் என்றும் மறக்க மாட்டார்கள்.